கருப்பசாமி தேடி தேடி வரா சாமி வார தேடி வரா நம்ம கருப்பசாமி.
கருப்பசாமி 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 கருப்பண்ணசாமி
கருப்பசாமி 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 கருப்பண்ணசாமி.
வணக்கங்க, என் பேர் லட்சுமணன். நான் இப்போ ஒரு மூணு நாலு வருஷமாக அங்கே வந்துட்டு போயிட்டு நிறையா வேண்டுதல்கள் வைப்பாங்க. நோவு நொடிகள் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. கால் கை குடைச்சல், இது மாதிரி பேய் குணம், இது மாதிரி இருந்தால் வந்து வேணும் வேண்டுதல் வச்சுட்டு போய் வராங்க. எங்களோட இது வேண்டுதல் இதுக்கு அவங்க நிவாரணத்துக்கு என்ன இது இருக்கிறாங்களோ அவங்களோட மனசில் பட்டதை செஞ்சுட்டு போகிறாங்க. எல்லாமே நல்லா இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் பரவாயில்லைங்க.
அமாவாசை, பௌர்ணமி, மதியம், வெள்ளி, செவ்வாய் எல்லா நாளும் பூசை நடக்குங்க. நிறையா பேர் கூட்டம், வெளியிலேருந்து நிறையா பேர் வருவாங்க. நிறையா பேர் வந்து வேண்டுதலை வைப்பாங்க. அந்த வேண்டுதலெல்லாம் நிறைவேறும். எல்லோருமே வந்து அதுக்கு என்ன செய்யணுமோ அந்த வேண்டுதலை வந்து எல்லாம் செலுத்திவிட்டு போயிட்டுருக்குறாங்க. இல்லைங்க, முத் இங்கே வந்ததுக்கப்புறம் நல்லா இருக்குதுங்க.
ஏய் மானூத்து மந்தையிலே குதிச்சு குதிச்சு வராரு.
வராரையா வராரு கருப்பசாமி வராரு, வராரையா வராரு கருப்பசாமி வராரு.
தேனூத்து தீர்த்தம் எல்லாம் குடிச்சு குடிச்சு வராரு.
வராரையா வராரு கருப்பசாமி வராரு, வராரையா வராரு கருப்பசாமி வராரு.
ஐயா தெருக்கூத்து ஆட்டம்
சாமி வணக்கம். முனியப்பன் முத்து முனீஸ்வரன் ஆலயத்திலேருந்து நான் பூசாரி முனுசாமி பேசுகிறேன். சிறப்பான பூசைகள் வந்து ஆலயத்தில் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அதே சமயம் வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை இரு நாள்லேயும் அருள்வாக்கு சொல்லப்படும். சிறப்பான முறையில் அமாவாசை அன்னைக்கு ஏக வேலை பூசை நடத்தப்படும். அனைத்து மக்கள் வந்து இந்த முனீஸ்வரன் அருளால் அவர்கிட்ட வணங்கி கொண்டால் அவர் நிறையா சிறப்பான ஒரு அருள்வாக்கு கொடுத்து கொடுக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் எந்த காரியத்துக்கு வந்தாலும் அவர் வெற்றி பண்ணி கொடுக்குறாரு. ஒரு உடம்புக்கு சரியில்லை, ஒரு காத்தண்டிக்கிச்சு, அவரோட ஆலயத்தில் வந்து நின்று அதை நாங்கள் நீக்கி கொடுப்போம். ரெண்டாவது குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, காடு பிரச்சனை, விவசாயங்களத்தில் பிரச்சனை, விலையில எதோ ஒரு செய்கிறாங்க அப்படின்னா அந்த முனீஸ்வரன் அருளால் உங்களுக்கு அதை வெற்றி பண்ணி கொடுப்போம்.
எல்லாம் ஆடி கழிச்சு வராரு.
வராரையா வராரு கருப்பசாமி வராரு, வராரையா வராரு கருப்பசாமி வராரு.
மலக்காத்து வாக்கினிலே ஆப்பரிச்சு வராரு.
வராரையா வராரு கருப்பசாமி வராரு, வராரையா வராரு, கருப்பசாமி வராரு.
முகம் பார்த்து வாக்கு சொல்ல வக்கனையா வராரு.
வராரையா வராரு, கருப்பசாமி வராரு, வராரையா வராரு, கருப்பசாமி வராரு.
வீரன் சூரன் வரார், வேல்கம்பு தாங்கி வரார் நம்ம கருப்பசாமி. காவக்கார வரா, கருக்கருவா ஏந்தி வரார் நம்ம கருப்பசாமி.
வீரன் சூரன் வரா, வேல்கம்பு தாங்கி வரா நம்ம கருப்பசாமி. காவக்காரன் வரா, கருக்கருவா ஏந்தி வரா நம்ம கருப்பசாமி.
கருப்பசாமி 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 கருப்பண்ணசாமி சாமி.
கருப்பசாமி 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 கருப்பண்ணசாமி.
வெள்ள குதிரை ஏறி விரட்டி விரட்டி வராரு.
வராரையா வராரு, கருப்பசாமி வராரு, வராரையா வராரு, கருப்பசாமி வராரு.
கள்ளச்சிரி பழகா கரங்கி கரங்கி வராரு.
வராரையா வராரு, கருப்பசாமி வராரு, வராரையா வராரு, கருப்பசாமி வராரு.
முறுக்கு மீசையில் நெய் பூசி வராரு.
வராரையா வராரு, கருப்பசாமி வராரு, வராரையா வராரு, கருப்பசாமி வராரு.
ஓய் கச்ச கருங்கச்ச கடுக்க நட்டு வராரு.
வராரையா வராரு, கருப்பசாமி வராரு, வராரையா வராரு, கருப்பசாமி வராரு.
மொச்ச கண்ணு ரெண்டும் முழிச்சு முழிச்சு வராரு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.